வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். குரு வாழ்க, குருவே துணை. என் தாய் தந்தைகளை வணங்கி, எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களை வணங்கி, வாழ்வில் உறுதுணையாக இருக்கக்கூடிய நாம் வாழும் பஞ்சபூதங்கள், அண்டம் என்றால் உலகம், பிண்டம் என்றால் மனிதன். அண்டத்திலேயும் பஞ்சபூதங்கள், பிண்டத்திலேயும் பஞ்சபூதங்கள். ஒரு மனிதனுடைய உடலை எவ்வளவு சுத்தமாக வைத்திருக்க வேண்டுமோ அதே மாதிரி இந்த அண்டத்தையும் அண்டத்தில் உள்ள பஞ்சபூதங்கள் பூமி, நில் பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதுகளை வந்து நாம் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இந்த பஞ்சபூதங்கள் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நாமும் ஆரோக்கியமாக வாழ முடியும். வாழ்க்கையிலே தலை என்பது ஒருவனிற்கு தலைவலி வரும்போது தான் தெரிகிறது. அதே மாதிரி நாம் இந்த விஞ்ஞான உலகத்திலே அவசியம்தான். எந்த எல்லைக்கு போனாலும் பஞ்சபூதங்களை நாம் காக்க வேண்டும். ஒரு மனிதன் ஆரோக்கிய குறைபாடாக ஆஸ்பத்திரிக்கு போகும்போது ஆக்சிஜன் வைக்கும்போது ஒரு நாள் ஒன்றுக்கு செலவினம் எட்டாயிரம் ரூபாய். அது வாழ்நாள் முழுக்கு அதை நாம் நினைத்து பார்த்தால் இந்த காற்று நமக்கு எ எவ்வளவு இறைவன் கொடுத்த கொடை. மனிதன் வந்து உணவு இருக்குதோ இல்லையோ, மாத்திரை மருந்து இல்லாமல் வாழ முடியவில்லை. காரணம், நாம் வாழும் பூமியிலே பஞ்சபூதங்களை நாம் மதிக்க மறந்துவிட்டோம். ஒரு மனிதன் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நம்மளை ஒரு லிஃப்ட்டு கொடுத்தா அவனுக்கு நன்றி சொல்கிறோம். வாழ்நாள் முழுதும் வாழக்கூடிய இந்த பூமிக்கு, பஞ்சபூதங்களுக்கு, இந்த பஞ்சபூத ஆற்றலுக்கும் நாம் அதை ஒரு ஜட பொருளாகவே நினைக்கிறோம். அவர்கள் வந்து ஒரு உ உணர்வு பொருள் என்று நாம் நினைப்பதில்லை. இதை நாம் ஏன் கூறுகிறோம் என்றால், இன்றைக்கு பஞ்சபூதங்களில் நீரை பற்றி, அதனுடைய தன்மையை பற்றியும், அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றியும் நாம் விரிவாக இந்த வீடியோவிலே சொல்ல இருக்கிறோம். அதை பயன்படுத்தி வாழ்விலே ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
நான் உங்கள் வராகி முருகேசன். பஞ்சபூதங்களில் நீர். இந்த நீர் குடிப்பதற்கும் மனிதனை சுத்தப்படுத்துவதற்கும் ஏதோ ஒரு பொருள் என்று தான் நாம் நினைக்கிறோம். அப்படி நினைக்காமல் அதை வந்து அதுவும் ஒரு உணர்வு பொருள். அதற்கும் அதோடைய மொழி நமக்கு தெரிவதில்லை. நாம் பேசுவது போல் நீருக்கும் ஒரு மொழி உண்டு. அப்படிப்பட்ட நீரை நாம் குளிப்பதற்கு காலையில் எழுந்தவுடன் கிழக்கு முகமாகவும் வடக்கு முகமாகவோ அமர்ந்துதான் குளிக்க வேண்டும். அதுதான் சிறந்தது. அப்போது நம்மன் நீரை நிரப்பி அந்த நீரிலே இடது கை என்பது சக்தி. அதனால்தான் யாருக்கும் எதையும் கொடுக்கக்கூடாது இடது கையினால். ஏனால் இடது கையில் சக்தியை விரயம் பண்ணக்கூடாது. பெறுவதற்கு இடது கை தான் அவசியம். அதனால் நம் சக்தியை நீரிலே நீருக்கு நன்றி சொல்கிறோம், நீருக்கு நன்றி சொல்கிறோம் என்று பதினோரு முறை நீருக்கு நன்றி சொல்லி அந்த நீரை குளித்து பாருங்கள். ஒரு மாதம் கழித்தவன் ஒரு அதிசயம் நிகழும். அந்த நீர் உங்களை பேசுவது போலவோ உங்களை நேசிப்பது போலவோ தெரியும். இது உணர்வு பூர்வமாக மாறிவிடும். அப்போது குளிக்கும்போது நீர் குளிராக இருந்தால் கூட நம் உடல் ஏற்றுக்கொள்ளும். நீருக்கும் நமக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் ஏற்படும். கடல் பக்கம் போனால் கடல் நம்மளை அழைப்பது போல தெரியும். ஏரியில் ஓட பார்த்தால் தண்ணி நாம் அதற்கும் ஒரு உறவு இருப்பது போல் தெரியும். அப்படி தெரியும் போது நாம் அவர்களை அசுத்தப்படுத்த நம் எண்ணம் வராது. ஒரு காலத்திலே ஆறுகளிலே நிறைந்து ஓடும்போது எவ்வளவோ மக்கள் அதை நீராடி அதில் குளித்து நீராடும்போது ஒரு அளப்பரியாத சந்தோஷம் கிடைக்கும். இன்று ஆறுகளிலே சாக்கடையும் பிளாஸ்டிக்கையும் பார்த்தாலே முகம் சுளிக்கிறது. அப்போ நேசிக்க நேசிக்க தவறியதனால் விளைவுதான் இன்றைய பூமியையும் நீரையும் ஆகாயத்தையும் நாம் அசுத்தப்படுத்தி வருகிறோம். நேசிக்கும் போது இந்த தவறுகள் குறையும். அதனால் நாம் பின்னாடி நம் வாழ்க்கைக்கு பிறகு நாம் சந்ததிகளுக்கு நாம் சொத்து சுகங்களை விட இந்த பஞ்சபூதங்களை ஆரோக்கியமாக வைத்திருந்தால் போதுமானது. செவ்வாயை தேடிக்கொண்டிருக்க மனிதன் பூமியை அழித்து கொண்டிருக்கின்றான். வாழ்வதற்கு பூமி இருந்தால்தான் செவ்வாய் மண்டலத்துக்கு போகிறதுக்கு முடியும். நீரையும் நெருப்பையும் ஆகாயத்தையும் பஞ்சபூதங்களையும் நேசிக்க தெரிந்திருக்க வேண்டும். தினமும் ஒரு மனிதன் பூமிக்கு நீருக்கு நன்றி சொல்கிறேன், நிலத்துக்கு நன்றி சொல்கிறேன், காற்றுக்கு நன்றி சொல்கிறேன், ஆகாயத்துக்கு நன்றி சொல்கிறேன், பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்கிறேன். பஞ்சபூதங்களில் உள்ள ஆற்றல் உடல் முழுவதும் பரவி ஆரோக்கியத்தை தரட்டும் என்று நினைத்துப்பார்கள். ஆரோக்கியம் வந்துவிடும். மாத்திரை மருந்து செலவுகள் கம்மியாகிவிடும். இப்படிப்பட்ட பஞ்சபூதங்களை நாம் சுத்தமாக வைத்துக்கொண்டு நாம் குளிக்கும் நீரை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று இந்த வீடியோவில் சொன்னோர் பயன்படுத்தி பாருங்கள். இப்படி இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜோதிடம் குறைந்த செலவிலே தெளிவான முறையிலே பலன் உரைக்கப்படும். இதில் தெரியும் ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை பெற்ற கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.